என்னப்பா ஏதோ அவசரமாக வர சொன்னீங்க, என்ன விஷயம்?
ஏய், நீ யாரை காதலிக்கிற? காதல விழல, நீ யாரை காதலிக்கிறேன்னு கேட்டேன்.
நான் யாரையும் காதலிக்கலப்பா.
டேய், மறைக்காம உண்மையை சொல்லுடா. நீ யாரையாவது காதலிக்கிறியா?
அம்மா, நீ எத்தனை தடவை கேட்டாலும் இதே பதில் தான். நான் யாரையும் காதலிக்கலம்மா.
ஏய், நீ காதலிக்கலைன்னா எதுக்குடா பொண்ணு வீட்டில் ரவுடிங்களை அனுப்பி உன்னை அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க?
என்னப்பா சொல்றீங்க?
உனக்கு புரியாத மாதிரி நடிக்காதடா. நீ ஒரு பொண்ணை லவ் பண்றியாம், அது பிடிக்காது அந்த பொண்ணோட உறவுக்காரங்க ரெண்டு பேர், அவங்க பேரு கூட காமேஷ், சந்தோஷ், ரவுடிங்களை அனுப்பியிருக்காங்க. அந்த ரெண்டு பேரையும் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதுப்பா.
நல்ல வேளை அந்த ரவுடிங்க எனக்கு தெரிஞ்சவங்களா போயிட்டாங்க. என்கிட்ட வந்து விஷயத்த சொன்னாங்க, அதனால நீ தப்பிச்ச. நல்லா சொல்லு.
ஆமாண்டா, இல்லைன்னா இந்நேரம் உன் கதி என்ன இருக்குன்னே தெரியாதுடா.
அப்பா, எனக்கு இப்போ ஞாபகம் வந்துச்சுப்பா. எனக்கு கூட ஒருத்தன் அடிக்கடி ஃபோன் பண்ணி என் சிஸ்டரை லவ் பண்ணதை விட்டுரு, இல்லைன்னா உன்னை தொலைச்சிருவேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாப்பா. நான் ஏதோ அவன் மெண்டல் கேஸ் நினச்சி விட்டுட்டேன்ப்பா.
இது மென்டல் கேஸ் இல்லடா, எங்கேயோ ஏதோ கோளாறு நடந்திருக்கு. நெருப்பு இல்லாம புகையாது. சரி, நீ காதலிக்கல, உனக்கு எந்த பொண்ணோடவாவது பழக்கம் இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா.
ஏண்டா, அன்னைக்கு நிவேதான ஒரு பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த இல்லையா?
அவள் வந்து அம்மா, நம்ம ஸ்ரீநிதி இல்லைம்மா, அவள் ஃப்ரெண்டு.
அவளை நீ காதலிக்கிறியா?
இல்லைப்பா.
ஒருவேளை அந்த பொண்ணோட அண்ணனும் மாமனும் தான் நீ அந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து தப்பா நினச்சிட்டு இப்படி ஆளுங்களை அனுப்பி உன்னை அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க ஆதித்யாவா?
ஆமாம்.
நீங்க அண்ணா யூனிவர்சிட்டிலையா படிக்கிறீங்க?
இல்லைங்களே.
இங்க தான் ஆதித்யான்னு ஒருத்தர் Anna university student.
hello Boys, முதல்ல அட்ரஸ் ஒழுங்கா பாருங்க.
வீடா? இப்ப நீங்க நிக்கிறதே எங்க வீட்டு வாசல்ல நின்னுதான் பேசிட்டு இருக்கீங்க. இதுதான் எங்க வீடு.
ரியலி?
என்னடா யோசிக்கிற?
ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குப்பா.
சரி, அவனுங்க யாருன்னு நான் பார்த்துக்கிறேன். அந்த பசங்களோட அட்ரஸ் என்கிட்ட இருக்கு, நான் விசாரிச்சுக்கிறேன்.
அப்பா அட்ரஸ் என்கிட்ட கொடுங்க, நானே போய் அவங்கள
ஆஹா, வேணாம் வேணாம், இதை நானே டீல் பண்ணிக்கிறேன்.
பெண்ணின் கழுத்திலிருந்து செயினை அறுத்து சென்ற திருடனை பொதுமக்கள் துரத்தி பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். செக்! இந்த பொதுமக்களுக்கெல்லாம் வேற வேலையே கிடையாது. போலீஸ்காரன் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இவங்க செய்யறாங்க. ஏன் போல போல மண்ணள்ளி போடுறதுக்கு வந்துட்டாங்களே.
யார் உங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டது?
வேற யாரு? பொதுமக்கள் தான். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, அதை கவனிக்கிறதை விட்டுட்டு திருடனை பிடிக்கிறது கிளம்பிட்டாங்க.
ஏங்க, திருடனை தானேங்க பிடிச்சாங்க, அதுக்கே உங்களை பிடிச்ச மாதிரி பதறீங்க?
பதறாம என்ன பண்றது? என் பிசினஸ்ல பாதிக்குது.
ஐயா,
யாரோ ஒரு பெரிய மனுஷனோட தெய்வீக குரல் மாதிரி இருக்குது. நீ கொஞ்சம் உள்ள போ. வா மாணிக்கம், என்ன ரொம்ப நாள் ஆளை காணோம்?
தொழிலும் டல்லாயிடுச்சு, போட்டியும் அதிகமாயிடுச்சு, பொதுமக்களும் மூச்சிட்டாங்க.
அப்படியா?
ஆமாங்க ஐயா, 10 நாளுக்கு முன்னாடி 4 செயின் அறுத்தேன், அவ்வளவும் கவரிங் தாங்க. தங்க நகையெல்லாம் லாக்கரில் வச்சுட்டு கில்ட்டு நகையை போட்டுன்னு அலையிறாளுங்க.
காலை ரொம்ப கெட்டு போச்சியா. சரி, அது போகட்டும். ஏதாவது சில பார்ட்டியாவது மாட்டியிருக்கோம்ல, அதை கொண்டாந்துருக்கியா இல்லையா? இல்லை இந்த தத்துவத்தை சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தியா?
இல்லைங்க, கொஞ்சம் சரக்கு கொண்டாந்துருக்கேன்.
ஆ அப்படியா, எடு எடு.
இந்தாங்க.
ஏப்பா, இதெல்லாம் ஒரிஜினல் நகை தானே?
என்னங்க இது, எல்லாம் சுத்தமாக நகை தாங்க. சந்தேகம் வந்தா உரசி பாருங்க.
நீ சொன்னா சரிதான்ப்பா. இதெல்லாம் சேர்த்து ஒரு 10-15 பவுன் தேரும்.
10-15 பவுனா? கிட்டத்தட்ட 20 சவரம் இருக்குங்க.
பாரு, இப்படியே எடுத்து நிறுத்து பார்த்தா 20 பவுன் தேரும். ஆனா இதை உருக்கிட்டா பொடி அறக்கெல்லாம் போக பாதி கூட தேராதுப்பா. இந்த பாரு, ஒரே விலை 50,000 ரூபா தரேன்.
50,000மா? என்னங்க ஒரே அடியாக வயிற்றுல அடிக்கிறீங்க? மார்க்கெட் விலைக்கு 1.5 லட்ச ரூபா போகுங்க.
இந்த பாரு, மார்க்கெட்டில் அதை கொண்டு போய் நீ விற்க முடியாம தான் எங்கிட்ட கொண்டாந்துருக்க. எங்கிட்ட வந்துட்டா நான் சொல்றதா விலை.
ஐயா, இந்த நகையெல்லாம் கொண்டு வர நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பேன், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க ஐயா.
ஏய்யா, எனக்கு மட்டும் இந்த நகையை வாங்குறதுல ரிஸ்க் இல்லையா? நாளைக்கு நீ போலீஸ்ல மாட்டிக்கிட்டா அவன் கொடுக்குற அடியை தாங்காம நகை எங்கிட்ட தான் இருக்குன்னு என்ன கை காட்டி விட்டுடுவ. அப்புறம் நாளில் மாட்டிக்குவேன்.
என்னமோ ஐயா, உங்களை நம்பி வந்துட்டேன், பார்த்து செய்யுங்க.
உன்னை பார்த்தாலும் பாவம் பார்த்தா இருக்குது. நீ என்னோட ரெகுலர் கஸ்டமர் ஆச்சே. சரி, ஒரு 2000 ரூபா சேர்த்துறேன். ராத்திரிக்கு வந்து பணத்தை வாங்கிக்க.
நல்லது ஐயா, நான் வரேன்.
ஆ, புறப்படு புறப்படு.
ஏங்க, இந்த மாதிரி திருட்டு பொழப்பு பொழைக்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஏண்டி, என்னமோ நானே தெரு தெருவா அலைஞ்சு பொம்பளைங்க கழுத்துல இருக்கிற நகையை அறுத்துக்கிட்டு வந்த மாதிரி பேசுற.
நீங்க அறுத்தா என்ன, இன்னொருத்த அறுத்துட்டு வந்ததை வாங்கினா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான்.
பாரு, உனக்கு ஒரு தத்துவம் சொல்றேன் கேளு. உலகத்திலேயே தலை சிறந்த உலோகம் இந்த தங்கம்தான். இந்த தங்கத்துக்கு மாசு மறுவே கிடையாது. இதை கடையில் வச்சு வித்தாலும் தங்கம்தான், தெருவில் அறுத்து புடிங்கிட்டு வந்தாலும் தங்கம்தான், சுரங்கத்தில் தோண்டி எடுக்கும் போதும் இதுக்கு பேரு தங்கம்தான். இனி எப்படி எடுத்துக்கிட்டாலும் இதுக்கு பேரு தங்கம்தான். பாரு, அவனா வந்து இது திருட்டு நகைன்னு சொன்னதுனால நீ இப்படி பேசுற. அவன் சொல்லாம இருந்திருந்தா ஏதோ கஷ்டத்துல அவன் சொந்த நகையை விற்க வந்திருக்கான்னு நீ நினைச்சிட்டு இருந்திருப்ப.
சொந்த நகையா இருந்தா அதை விற்கிறதுக்கு ஏங்க உங்ககிட்ட வரான்? கடத்தருக்குள்ள போயிருப்பான். இங்க பாருங்க, போனதெல்லாம் போகட்டும். இனிமேலாவது இந்த பிசினஸ் எல்லாம் விட்டு தொலைங்க. இல்லைன்னா செயினை பறி கொடுத்த பொம்பளைங்க சாபம் உங்களை சும்மா விடாது சொல்லிட்டேன்.
என்னது பிசினஸ் விட்டு தொலைக்கிறதா? குலத்தொழிலா அப்படிலாம் விட முடியுமா?
குலத்தொழிலா?
ஆமா, எங்க தாத்தா கடை தெருவில் நகைக்கடை வச்சிருந்தாரு. அந்த பிசினஸை வீட்டில் சின்ன அளவில் சோபாவில் உட்காந்து ஜாலியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஷோகேஸை வச்சு பில்லை போட்டு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து அவங்கள ஏமாத்துறேன்னா நான் ஸ்டேட் பிஸ்னஸ், செய்கூலி சேதாரம் எதுவும் இல்லை. போ. அது என்னமோ தெரியல, இந்த ஆட்டின் போட்ட நகையே என் கையில் திருப்பி திருப்பி வருதே. இந்த ஆட்டினுக்கு நமக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? இதை முதல்ல கண்டுபிடிச்சேன் அவன் இந்த ஆட்டினே.
இந்த ஃபோட்டோவை பாரு காயத்ரி.
பொண்ணு நல்லா லட்சணமா இருக்காங்க.
சரி, நம்ம ஸ்ரீநாத்துக்கு ஜோடி பொருத்தமாக இருக்குமான்னு பாரு.
ஸ்ரீநாத்துக்கா? என்னங்க சொல்றீங்க?
ஆமாம் காயத்ரி, நம்ம டெல்லி மாமா இருக்கார்ல, அவர் தான் இந்த ஃபோட்டோவையும் ஜாதகத்தையும் அனுப்பி வச்சிருக்காரு. அவருக்கு ஏதோ வேண்டப்பட்ட இடமா.
அதெல்லாம் சரிங்க. நான் முதல்ல ஸ்ரீநிதிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாருங்க, கல்யாணத்தை முடிச்சிருவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னமோ ஸ்ரீநாத்துக்கு பொண்ணு பாக்குறேங்கிறீங்க. நீங்க முதல்ல மாமாக்கு போன் போடுங்க, நான் பேசுறேன்.
அவசரப்படாத, மாமா ஸ்ரீநிதிக்கும் ஒரு வரனை தேடிக்கிட்டு தான் இருக்காரு. ஸ்ரீநிதிக்கு ஒரு பையன் ஃபோட்டோவையும் ஜாதகத்தையும் அனுப்பியிருக்காரு, அதையும் பாரு.
இதை நீங்க முதல்ல காட்டலையே, தேவையில்லாம மாமாவை திட்டிட்டு இருக்கேன் நான்.
என்ன காயத்ரி?
பையன் ஜம்முன்னு இருக்காங்க, ஜாதக பொறுத்தம் இருந்தா ஸ்ரீநிதிக்கு முடிச்சிடலாங்க.
ஸ்ரீநிதிக்கு மட்டும் இல்லை, ஸ்ரீநாத் கல்யாணத்தையும் சேர்த்து முடிச்சிடலாம். ஏன்னா இந்த பையனும் பொண்ணும் பிரதர் அண்ட் சிஸ்டர். அவங்க ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல பேசி முடிக்கலாம்னு அவங்க பேரண்ட்ஸ் ஆசைப்படுறாங்களாம்.
ஆ, ஓ, பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுக்கிற மாதிரியா?
அதே தான் காயத்ரி, நீ என்ன நினைக்கிற?
என்னங்க, பொண்ணு பையன் ரெண்டு பேருமே பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்காங்க. டெல்லி மாமாக்கு வேற ரொம்ப வேண்டப்பட்ட குடும்பங்கிறீங்க, அப்போ நல்ல குடும்பமா தான் இருக்கும். அமைஞ்சா சந்தோஷம்தாங்க.
சந்தோஷந்தான். ஆனால் ஸ்ரீநாத்துக்கும் ஸ்ரீநிதிக்கும் என்ன அபிப்பிராயம் தெரிஞ்சுக்கணுமே.
கூப்பிட்டு கேட்டுருவோங்க.
ஆ,
ஸ்ரீநாத்
என்னம்மா
கூப்பிட்ட உடனே நீ வந்துட்ட. உன் அருமை தங்க இன்னும் வரலையே. ஸ்ரீநிதி
ஸ்ரீநிதி?
என்னம்மா?
இங்க வா.
இந்த பையன் ஃபோட்டோவை பாருமா கூட. என்ன ஸ்ரீநிதி?
அப்பா, அம்மாவோட சேர்ந்து நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லைம்மா, இது நல்ல இடம், அதான்.
என்னப்பா வழக்கமா அம்மா சொல்ற டைலாக் எல்லாம் இப்ப நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு இப்ப கல்யாணத்துக்கு என்னப்பா அவசரம்? இன்னும் கொஞ்ச நாளைக்கு உங்க கூட ஜாலியா இருந்துட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா.
ம்,
அதெல்லாம் ஒன்று வேணா, நல்ல பையன் கிடைச்சா கல்யாணம் பண்ணிட்டு போகிற வழியை பாரு.
டேய், கல்யாணம் அவளுக்கு மட்டும் இல்லடா, உனக்கும் தான்.
எனக்கா? என்னம்மா சொல்கிற?
ஆமாண்டா, இந்த பையனோட சிஸ்டர் தான் உனக்கு அலையன்ஸ் பார்த்துருக்கு. ஃபோட்டோவை பாரு.
ம்,
அப்பா, பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என்னை தயவு செஞ்சு வற்புறுத்தாதீங்கப்பா.
அதே மாதிரி என்னையும் வற்புறுத்தாதீங்க.
என்னம்மா இதை பிடி.
Srinath,
வாடா Prem.
good morning uncle.
Good morning Prem.
Good morning aunty.
Hello,
Hi Sri.
Hi Prem.
வா பிரேம், நீ ஏன் கேளு நியாயத்தை.
என்ன ஆண்டி?
டேய், நானே சொல்கிறேன்டா, எனக்கு கல்யாணமா பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
அதில் என்ன இருக்கு, பண்ணிக்க வேண்டியதானே?
கரெக்டாக சொன்னேன்.
என்ன பிரேம் இப்படி சொல்கிற? இப்போதான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம், அதில் சக்ஸஸ் பண்ணணும், அப்புறம் தானே கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடியும்.
பாருப்பா என்ன சொல்றான்னு.
டே லூஸு, கல்யாணம் வேற பிஸ்னஸ் வேற, ரெண்டுத்தையும் போட்டு எதுக்கு நீ குழப்பிக்கிற?
ரொம்ப நல்ல இடம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் என்னடான்னா கல்யாணமே வேண்டான்னு சொல்றாங்க பிரேம்.
எப்ப பார்த்தாலும் மேரேஜை பத்தி பேசி ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. நீங்களே என்னன்னு கேளுங்க பிரேம்.
ஆண்டி, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதுங்கிறது சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணலை.
அப்படி சொல்லுங்க பிரேம்.
ஆண்டி, உங்கள் ரெண்டு பேரோட விருப்பத்துக்கு மாறாக பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள்.
சொல்லு பிரேம்.
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதுல சில சிக்கல்லாம் இருக்குது. ஆண்டி, எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுன்றது தான் நம்மளோட ஆசை. அதுக்காக தான் மேரேஜ் பண்ணுறோம். ஆனால் மேரேஜ் லைஃப்பில் சந்தோஷம் மட்டும்தானே இருக்குது, சண்டை இருக்குது, பிரச்சனை இருக்குது, மனஸ்தாபம் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது அந்த குடும்பத்தில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறோம். நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் ஸ்ரீநாத்துக்கும் அந்த பொண்ணுக்குமோ இல்லை அந்த பொண்ணுக்கும் உங்களுக்குமோ சின்னதாச்சும் மனஸ்தாபம் வருதுன்னு வைங்களேன், தேவையில்லாமல் ஸ்ரீநிதி அந்த வீட்டில் கஷ்டப்பட வேண்டியிருக்கும், மன நிம்மதி இழக்க வேண்டியிருக்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அது ஸ்ரீநிதி தலையில் தான் போய் விழும். இதெல்லாம் நமக்கு தேவையா?
நீ சொல்கிறது கரெக்டு தான் பிரேம். இந்த ஆங்கிளில் நான் யோசிக்கவே இல்லை.
ஆமாப்பா, நீங்க டெல்லி மாமாக்கு ஃபோன் பண்ணி இந்த வாரம் வேண்டான்னு சொல்லிடுங்க. வேற ஏதாவது பார்க்க சொல்லுங்க.
சரி காயத்ரி, நான் மாமா நம்பர் எடுத்துகிட்டு வரேன்.
நீ உட்காரு பிரேம்.
Okay aunty.
நல்ல வேளை கல்யாண கண்டத்துலேருந்து நான் காப்பாற்றிட்டேன். நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம். என்ன ஸ்ரீ, என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்னும் இல்ல Prem, thank you so much. இந்த மேரேஜ் கண்டத்துல இருந்து என்னை தற்காலிகமா காப்பாத்துனதுக்கு. இந்த ஹெல்ப்பை நான் என் ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டேன். சரி, நீங்க உட்காருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ம்.